ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரும் தப்பாக நினைக்க வேணாம். இது என்னுடைய தனிப்பட்ட ஆதங்கம். ஸோ அதை உங்கள்கிட்ட தான் ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன அப்படின்னா, முன்னாள் நடிகர் விஜய் அவர்கள் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் சப்போஸ் ஜெயிச்சு அவர் சிஎம் ஆயிட்டாரு அப்படின்னா நான் இந்த தமிழ்நாட்டை விட்டே ஓட போகிறேன். ஸோ தமிழ்நாட்டை விட்டு நான் வந்து கைலாசா நாட்டுக்கு போகலான்னு இருக்கேன். ஸோ நித்யானந்தா அவர்கள் வந்து அண்மையில் கைலாசா வர்றதுக்கான அட்ரஸ் வந்து சொல்கிறதா சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி விஜய் மட்டும் சிஎம் ஆயிட்டாரு அப்படின்னா நான் இந்த தமிழ்நாட்டை விட்டவே ஓடி கைலாசாவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா, த்ரிஷாவை வச்சு அரசியல் பண்ணுற விஜயை விட ரஞ்சிதாவை வச்சு ஆன்மீகம் பண்ணுற நித்யானந்தா பல மடங்கு வந்து நல்லவர் தான். ஸோ அண்மையில் வந்து ஆர்ஜே சுஜித்ரா அவர்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருப்பாங்க, த்ரிஷா அவர்கள் தான் வந்து சிஎம் கேண்டிடேட்டாக கூட வந்து இது பண்ணலாம், விஜய் அவர்கள் வந்து த்ரிஷாவுக்கு கிராண்ட் ஓப்பனிங் பண்ணுறதுக்காக கரெக்டான டைம் பார்த்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் தோணிகிட்டு இருக்கு. அதுக்கான ஒரு பிளான் தான் வந்து த்ரிஷாவும் விஜயும் கூட லிஃப்டில் வந்து ஃபோட்டோ எடுத்தது. அதுவும் இல்லாமல் தனியாக பல இடங்களில் வந்து சந்திச்சுக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஸோ இவங்க மனசில் என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து மனசில் எம்ஜிஆர்னும் த்ரிஷா வந்து ஜெயலலிதா அப்படின்னு நினச்சி இந்த அந்த அவங்களோட ஸ்டோரியை வந்து மறுபடியும் ரீக்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ இது ரீக்ரியேட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இது வந்து சினிமா கிடையாது. ஸோ இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எந்த தகுதியும் இல்லை அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. ஸோ விஜய்க்காகட்டும் த்ரிஷாவுக்காகட்டும் அரசியல் வர்றதுக்கான தகுதி 1% கூட இல்லை அப்படின்னு சொல்லி தோணுது. ஸோ அதனால தான் இவங்க சப்போஸ் சிஎம் ஆயிட்டாங்க அப்படின்னா நான் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறத விட கைலாசா நாட்டுக்கு போகிறது எவ்வளோ பெட்ரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.